எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மாயா. MAYAASTalks சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறேன். அண்ட் நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இன்னைக்கு இப்போ வரைக்கும் நான் ஒரு நாள் கூட வீடியோ நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறதையோ இல்லை உங்ககிட்ட நான் எனக்கு தோன்ற விஷயங்களை வந்து ஜென்யூனாக நான் பேச நினைக்கிறதையோ நான் ஸ்டாப் பண்ணதே கிடையாது. எனக்கு எத்தனையோ உடல் பிரச்சனைகள் இருந்தாலும் நான் அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ நான் இதுக்கு செய்யறதுக்கான முக்கிய காரணம் நீங்கள் மட்டும்தான். உங்களுடைய சப்போர்ட் ஒவ்வொரு நாளும் எனக்கு உங்களுடைய ஆதரவு வந்து எனக்கு அதிகமாயிட்டே தான் இருக்குது. அவ்வளோ பேர் எனக்கு அவ்வளோ அன்பு காட்டி எனக்கு அவ்வளோ என்ன சொல்கிறது ஒரு சப்போர்ட்டிவாக எனக்கு இருக்கீங்க. அதுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டு இருக்கேன். அண்ட் thank you. தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா நம்மளுடைய திறமைகள். இன்னைக்கு நிறைய பேர் வந்து நம்மள யோசிச்சுட்டு இருக்க ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நமக்கெல்லாம் எங்கே இருக்குது திறமை, எனக்கெல்லாம் எந்த திறமையும் கிடையாதுங்க, மற்றவங்க மாதிரியெல்லாம் நான் ஒன்றும் திறமைசாலி இல்லை. இந்த வார்த்தைகள் தான் நம்ம அதிகமாக பயன்படுத்துவோம். வேற யாராவது ஒருத்தர் அவங்க லைஃப்ல சக்ஸஸ் பண்ணி இருந்தா கூட அதை பார்த்து நம்ம யோசிப்போம். அவங்க அவங்க அவங்கெல்லாம் வந்து அப்படி, அவங்களாலெல்லாம் இது முடியுது, சே நம்மளாலெல்லாம் முடியாது, நமக்கெல்லாம் இந்த மாதிரி சுச்சுவேஷன், நம்ம இந்த மாதிரி, ஸோ இந்த மாதிரி அந்த மாதிரி அந்த மாதிரி இந்த மாதிரின்னு நம்மளை நம்மளே காரணங்களை காட்டிப்போமே தவிர நமக்கும் ஒரு திறமை இருக்கு அப்படின்றத நம்ம யாருமே உணர்றது கிடையாது. உண்மை என்ன தெரியுமாங்க? நானா இருக்கட்டும், இந்த வீடியோஸ் பார்க்குற நீங்களா இருக்கட்டும், இல்லை நம்மளை சுற்றி இருக்க எல்லாருமே இருக்கட்டும், எல்லாரையுமே கடவுள் வந்து ஏதோ ஒரு திறமையோட தான் இந்த உலகத்துக்கு நம்மளை படைச்சு அனுப்பியிருக்காரு. நமக்கு எல்லாருக்குமே ஒவ்வொரு திறமைகள் இருக்கு. நம்ம தான் வந்து நம்மளோட திறமை என்ன, நம்ம ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நம்ம பார்க்கறது கிடையாது. உதாரணத்துக்கு நம்ம நிறைய சொல்லுவோம், யாருக்குமே என்னை பற்றி தெரியாது, எனக்கு தான் என்னை பற்றி நல்லா தெரியும், என்னை புரிஞ்சுக்கிட்டது நான் மட்டும்தான் அப்படின்ற வார்த்தைகளை கூட நம்ம சில சமயம் பயன்படுத்தியிருப்போம். உண்மை என்ன தெரியுமா? இந்த உலகத்திலேயே நம்மள நெகட்டிவா திங்க் பண்ற முதல் பர்சன் யார் தெரியுமா? நமக்கு நம்ம தான். நமக்கு நாம் தான் எதிரியா இருக்கோம் நிறைய சமயத்துல. அதை நம்ம உணர்றதே கிடையாது. அதுக்கப்புறம் தான் அடுத்தவன் பேசுறதெல்லாம், அடுத்தவன் திங்க் பண்றதெல்லாம், அடுத்தவன் ஜட்ஜ் பண்றதெல்லாம். யாரோ ஒருத்தன் நம்மளை ஜட்ஜ் பண்ணிட்டான், யாரோ ஒருத்தன் என்னை பேசிட்டான் அப்படின்னு நம்ம வருந்துவோம். சில சமயம் நம்ம அவங்க கூட சண்டைக்கு கூட போவோம். ஆனா நம்ம நம்மள ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணி வச்சிருக்கோம் பாத்தீங்களா? என்னால எதுவுமே முடியாது, எனக்கு அதெல்லாம் வாய்ப்பே இல்லை, என்கிட்ட எதுவுமே திறமை கிடையாது அப்படின்ற ஒரு பல வார்த்தைகள் நம்மளை பத்தி நம்மளே மட்டமா நெகட்டிவா யோசிச்சு வச்சிருப்போம். ஆனா இன்னொருத்தர் சொன்னா மட்டும் நமக்கு கோபம் வரும். ஆனா செய்யற மொத்த வேலையும் நம்ம தான் நமக்கு வந்து என்ன சொல்றது, நம்ம வாழ்க்கைக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு வேற யாரோ வந்து நம்மளுக்கு எடுக்க வேண்டாம், யாரோ வந்து அதை தடுக்க வேண்டாம், நம்ம தான் அதுக்கு முதல் எதிரியா இருக்குமே. ஸோ அதை நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். ஸோ நமக்கு நாம எதிரியா இருக்கக்கூடாது, ஓகேவா? ஸோ நமக்குன்னு ஒரு திறமை இருக்குல்லங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூராக நம்ம எல்லாருக்கும் ஒரு திறமை இருக்குது. ஸோ அந்த திறமை வீடியோ பார்க்குற உங்களுக்கும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய திறமையை நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கலாம்? எப்படி கண்டுபிடிக்கலாம்? சூப்பராக கண்டுபிடிக்கலாம், ஈஸியான வழியில் கண்டுபிடிக்கலாம் நம்ம திறமைகளை. அண்ட் நானும் என் திறமையை அப்படி தான் நான் கண்டுபிடிச்சிக்கிட்டேன். ஸோ அதனால தான் இந்த விஷயத்தை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணலான் இருக்கேன். இந்த யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது இதுக்கு ஒரு ரீசனும் இருக்குது. ஒரு ஷார்ட்டாக ஒரு ஸ்டோரி சொல்கிறேன். இந்த யூடியூப் சேனல் நான் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு முடியாத ஒரு கட்டத்தில் தான் நான் இதை ஸ்டார்ட் பண்ணேன். என் செல்ஃப் கான்ஃபிடென்ட்டுக்காக எனக்கு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனாக இருக்க ஆன்சைட்டியால் என்னால் முடியல அப்படின்ற ஒரு கட்டாயத்து கட்டத்தில் நான் இதை ஸ்டார்ட் பண்ணேன். நான் ஸ்டார்ட் பண்ண கொஞ்ச நாளில் ஒரு டென் டேஸில் வந்து என் சிஸ்டர்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சாங்க, ஸ்டார்ட் பண்ணாங்க. பட் அவங்களால வந்து என்ன சொல்கிறது, ஒரு வீடியோ போட்டாங்க. பட் அதுக்கு மேலே அவங்களுக்கு அதை பற்றி புரிதல் இல்லை, எப்படி என்னன்றது தெரியல. அண்ட் இன்னொரு விஷயம் அவங்க என்ன யோசிச்சாங்கன்னா, நீ பண்ணுற மாதிரி என்னால் பண்ண முடியுமா, நீ பண்ணுற மாதிரி என்னால் பண்ண முடியுமா, ஆனால் என்னால் பண்ண முடியாது, எனக்கு அவ்வளோ திறமை கிடையாது, என்னாலலாம் அது முடியாது அப்படின்னு அவங்களுக்குள்ள அவங்களே வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு தீர்மானிச்சுக்கிட்டாங்க. அண்ட் இந்த விஷயத்த என்கிட்டயே சொன்னாங்க, உன்ன மாதிரி என்னால் பண்ண முடியல, உன்ன மாதிரியெல்லாம் எனக்கு திறமையே கிடையாது, நான் வேஸ்ட்டு, என் நினச்சி கூட என்னால் பார்க்க முடியாது உன்ன மாதிரியெல்லாம் பேசுறதுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் நான் உங்களுக்கு என்ன தெரியுமா சொன்னேன், இங்கே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்குது, ஒவ்வொரு ஒரு திறமைகள் இருக்குது. இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த பேசுறதுல திறமை, எனக்கு அது பிடிச்ச விஷயமும் கூட, ஓகேவா? நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் எனக்கு ஒரு பேச்சாளர் ஆகணும்னு. ஸோ எனக்கு பேசிக்காகவே பேசுறது நல்லா வரும் அப்படின்றதால எனக்கு இது கிளிக் ஆயிடுச்சு. ஸோ என் திறமை இது உண்மையாலே, அது நான் கண்டுபிடிச்சிட்டேன். அதுக்காக நான் என்னோட எனக்கு எது வருதோ நான் அதில் நான் இப்படி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்போ நான் அவங்க கிட்ட சொன்னேன், நீ கவலைப்படாத, நீ என்ன மாதிரி ஆகணும், இன்னொருத்தருங்கள மாதிரி ஆகணும், அவங்கள மாதிரி ஆகணும் அப்படின்ட்டு யோசிக்கிற விஷயத்த ஃபர்ஸ்ட் தூக்கி போட்டுடணும். அதுக்கு நம்ம ஒரு விஷயம் பண்ணணும், ஏதோ ஒன்று நம்ம பண்ணணும், நமக்குள்ள ஒரு விஷயம் தோணுதா, ஃபர்ஸ்ட்டு இன்னொருத்தருங்களை பார்த்து அவங்க அவங்க அப்படின்னு சொல்லி நம்ம அவங்கள வச்சு நம்ம ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கிறது வேற, அவங்க அவங்கள ஒரு பர்சன்ஸை ரோல் மாடலாக எடுத்துக்கிறது வேற. ஆனால் டிட்டோ அவங்க பண்ணுறத அப்படியே நம்ம வந்து காப்பி பண்ணி பண்ணணும் அப்படின்றது அவசியம் கிடையாது.
ஓகேவா? ஸோ நம்ம நம்மளுக்குன்னு ஒரு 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 விஷயங்கள் நமக்குள்ளே இருக்கும், திறமைகள், அதை நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ தான் நான் என் சிஸ்டர் கிட்ட சொன்னேன், நீ யாரையுமே பார்க்காத, நீ எதையுமே பார்க்காத, ஃபர்ஸ்ட்டு உனக்கு எது வரும் அப்படின்றத நீ ரியலைஸ் பண்ணு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அவளும் சரின்னு சொல்லிட்டு போயிட்டா. இப்போ நான் ஏன் இந்த விஷயத்த கூட நான் சொல்றேன்னா, நம்மள நிறைய பேர் பண்ற தவறு இதுதான். நம்ம திறமை என்ன அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்காமையே யாரோ ஒருத்தர் பண்ணி ஏதோ ஒன்று சக்ஸஸ் பண்ணியிருப்பாங்க. அதை பார்த்துட்டு நான் இப்படி இப்படியானா எனக்கு நல்லா இருக்குமே, நான் அப்படியானா இவங்கள மாதிரி வந்தால் நல்லா இருக்குமே, இவங்கள மாதிரி பண்ணலாம்ல அப்படி நம்ம யோசிக்க கூடாது. வேணா அவங்க போயிருக்க வழியை நம்ம எடுத்துக்கலாம். ஆனா நமக்குன்னு ஓனா நம்மளோட வேணும்னு ஒன்று இருக்குல்லங்க, நமக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குல்லங்க, அதுல நமக்குன்னு ஒரு திறமை இருக்குல்லங்க, அந்த திறமையை கண்டுபிடிச்சு நம்ம வேணா அந்த வழியில நம்ம போகலாம், தப்பே கிடையாது. நான் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நான் வீடியோஸ் பார்க்கறதே விட்டுட்டேங்க. மற்றவங்க பேசுகிற வீடியோஸ் இருக்குல்லங்க, இந்த மாதிரி நான் நிறைய பார்க்கறதே கிடையாது. காரணம் என்ன தெரியுமா? எங்கே வந்து தெரிஞ்சோ தெரியாமையோ நான் மற்றவங்கள மாதிரி எனக்கு வந்துருமோ ஏதாவது ஒரு வகையில இல்ல, நம்ம இப்போ ஒரு விஷயத்த பார்க்குறோம், அதை நம்ம லேர்ன் பண்ணி அது நம்மள அறியாமையே நமக்குள்ள அது வந்துடும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு வரக்கூடாது. இப்போ நான் போயிட்டு இருக்கேன்னா நான் ஜென்யூனாக அண்ட் ட்ரூவாக அண்ட் ஆனஸ்ட்டாக எனக்கு எது வருதோ, என்னால் எது முடியுதோ அதை மட்டும் தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பட் இன்னொருத்தருங்க இன்னொரு சஜஷன்ஸு இன்னொருத்தங்க பண்ணுறதை பார்த்து அந்த மாதிரி நான் பேசணும்னு நினச்சேன்னா அங்கே மாயா நான் பேச மாட்டேன், மாயாவாக நான் பேச மாட்டேன். நான் எந்த நபரை பார்த்துட்டு நான் அதை பேசினேன்னா அந்த நபர் தான் அங்கே பேசின மாதிரி இருக்கும். ஸோ அதனால வந்து நான் அதை அவாய்ட் பண்ணிடுவேன். ஸோ நீங்கள் முதல்ல இன்னொருத்தருங்களை பார்த்து திங்க் பண்ணுறதுக்கு பதிலாக உங்ககிட்ட இருக்க தே ஃபஸ்ட்டு திறமையை நம்ம கண்டுபிடிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம எந்த வேலை போகலாம், எப்படி போகலான்றதை நம்ம யோசிச்சுக்கலாம். முதல்ல நம்மக்கிட்ட இருக்க திறமையை எப்படி தெரியுமாங்க கண்டுபிடிக்கணும்? அதுக்கு உங்களுக்கு ரெண்டு விஷயம் முக்கியமாக தேவை. ஒன்று வந்து தன்னம்பிக்கை தேவை, ரொம்ப தேவைங்க. நம்ம திறமையை கண்டுபிடிக்கிறதுக்கு தன்னம்பிக்கை தேவை. இன்னொன்று வந்து நமக்கு பயம் இருக்கக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்த ஃபஸ்ட்டு நம்ம தூக்கி போடணும். அடுத்தது நம்ம பண்ணக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? ரெண்டாவது நம்மளுடைய ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ப்ளஸ்ஸில் என்னென்ன விஷயங்களெல்லாம் நமக்கு வருதோ அதெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு கலெக்ட் பண்ணிக்கணும். இல்லை நீ ஒரு பேப்பர் ஒரு பென் எடுத்து நீங்கள் அழகாக எழுதிக்கலாம் உங்களோட ப்ளஸ் என்னன்னு. அப்புறம் இன்னொரு பக்கம் உங்களோட மைனஸ். இப்போ இப்போ நான் என் சிஸ்டரோட உதாரணம் சொன்னேன். ஸோ அதுலேருந்தே ஒரு விஷயம் சொல்கிறேன். அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இந்த மாதிரி பேசி வீடியோ போகிறதுக்கு முடியல. பட் ஆனால் அவங்களுக்கு இந்த எடிட்டிங்காக இருக்கட்டும், இல்லை ரீல்ஸ் பண்ணுறது, டப் மேஷ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு வருது. பட் இப்படி கேமரா முன்னாடி உக்காந்துக்கிட்டு இப்படி பேசுறது அவங்களுக்கு அது வரல. ஒரு உதாரணத்துக்கு நான் இதை சொன்னேன். ஸோ நீங்களும் வந்து இப்போ ஏதாச்சும் ஒரு விஷயம் இருக்கும்ல, என்னால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண முடியும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்னால் பண்ண முடியாது. ஸோ அதை ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க.
ஓகேவா? ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு லாஸ்ட் வீக் அப்லோ அப்லோட் பண்ண வீடியோஸில் வந்து நான் சொல்லியிருந்தேன், ஒரு விஷயம் வந்து நமக்கு இதுதான் கரெக்ட், நம்மளோட கோல் இதுதான், இதுதான் நம்ம லைஃப்பில் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம ஒரு விஷயத்த யோசிச்சு பார்க்கணும். ஒரு செகண்டு நம்ம எந்த விஷயம் பண்ண நினைக்கிறோமோ அந்த விஷயம் நான் தொடர்ந்து ஒரு அஞ்சு வருஷம் நான் இதையே பண்ணாலும் நான் சந்தோஷமா இருப்பேனா அப்படின்றத நமக்குள்ள நம்மளே கேட்டுக்கணும். அதை அந்த அஞ்சு வருஷமும் நம்ம யோசிச்சு பார்க்கணும். நம்ம மைண்ட்ல ஒரு அஞ்சு வருஷமா நான் இதே பண்றேன், அப்போ என்னோட க்ரோத் எப்படி இருக்கும், நான் எப்படி இருப்பேன், எனக்கு இப்போ இது இவ்வளோ சந்தோஷம் தருது, அப்பயும் எனக்கு அந்த சந்தோஷம் தருமா அப்படின்றத நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஸோ அதே மாதிரி தாங்க நம்ம இது பண்றோம். நம்ம இப்போ ரெண்டு பக்கம் எழுதி வச்சிருக்கோம்ல, ப்ளஸ் அண்ட் மைனஸ். ஸோ உங்களோட ப்ளஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க, ஓகேவா? அதுலேருந்து ஒரு பெஸ்ட்டை கண்டுபிடிங்க. ஓகே, இது உங்களுக்கு சூட் ஆகும் அப்படின்னு. மைனஸில் ஒரு சில விஷயங்கள்லாம் எழுதியிருக்கீங்கல்ல, ஸோ அதில் ஏதாச்சும் வளர்த்துக்க முடியுமா, அதில் ஏதாச்சும் இம்ப்ரூவ் பண்ண முடியுமா, உங்களுடைய இதுக்கு அது ரிலேட்டடான ஒரு விஷயமா இருக்கா? ஒரு எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு யூடியூப் பண்ணணும் ஆசைப்படுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் உங்களுக்கு வந்து கேமரா ஃபியர் இருக்குது உதாரணத்துக்கு. அப்போ நீங்கள் அந்த இடத்துல வந்து இப்போ இது ப்ளஸ்ல வந்து உங்களுக்கு யூடியூப் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசையில நீங்கள் இருக்கீங்க. உங்களுக்கு வந்து என்ன சொல்றது, ஒரு ஃபேம் ஆகணும், இல்லை நீங்கள் வந்து ஒரு பெரிய யூடியூபர் ஆகணுன்ற ஒரு ஆசை இருக்குது உங்களுக்கு, குக்கிங் நல்லா வரும், இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சில டேலண்டஸ் இருக்குது, அதெல்லாம் எழுதியிருக்கீங்க ப்ளஸ்ஸில். பட் மைனஸில் வந்து உங்களுக்கு கேமரா ஃபியர் இருக்குன்னு நீங்கள் எழுதியிருக்கீங்க. அப்போது நீங்கள் யூடியூபர் ஆகணும்னா உங்களுக்கு இந்த மைனஸில் இருக்க இந்த விஷயமும் வந்து சரி பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இது ரிலேட்டட்ல, இதுக்கு இது தேவை. அப்போ அந்த மாதிரி சமயத்தில் என்ன பண்ணலாம்னா உங்களோட கேமரா ஃபியரை நீங்கள் போக்கலாம். அதுக்காக நீங்கள் முயற்சி பண்ணலாம். அதை எப்படி முயற்சி பண்ணலாம்னா, அதுக்கும் உங்களுக்கு நான் ஆல்ரெடி சொன்னேன் பார்த்தீங்களா, பயமும் தன்னம்பிக்கையும், இது ரெண்டையுமே நம்ம வளர்த்துக்கணும். அதாவது பயத்தை போக்கிடணும், தன்னம்பிக்கையை வளர்த்துக்கணும். ஓகேவா? இது நீங்கள் வளர்த்துக்கிட்டு அண்டு யார் என்ன சொன்னாலும் நான் வெக்கப்பட மாட்டேன், அவமானப்பட மாட்டேன், எதையும் நான் அதை பற்றி யோசிக்க மாட்டேன் அப்படின்றதுல நம்ம உறுதியாக இருக்கணும். ஸோ அப்படி எடுத்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு சில விஷயங்கள், இப்போ கேமரா ஃபியர் சொன்னேன். ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு கேமரா ஃபியர் இருக்குன்னா அதை போக்குறதுக்கான என்னென்ன வழிகள் இருக்குது, ஒரு கண்ணாடி முன்னாடி நின்று பேசலாம். இது நான் வெறும் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்காக கிடையாதுங்க, இது ஒரு உதாரணம் மட்டும்தான். நான் இதை பொதுவாக எல்லா விஷயத்துலையும் நான் சொல்கிறேன். நம்ம எல்லா எல்லா எல்லாருக்குமே இருக்க எல்லா திறமைகளுக்குமே இது நம்ம ஒப்பிடலாம். ஓகேவா? ஸோ நம்ம அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை இம்ப்ரூவ் பண்ணலாம். ஸோ நம்மளோட திறமை என்னன்றதை கண்டுபிடிக்கிறது நம்ம கையில் மட்டும்தான் இருக்குது. அதுக்கு நம்ம ஒரு ஒரு ஸ்டெப் நம்ம எடுத்து வச்சா மட்டும்தான் அதுக்கான பலன் நமக்கு தெரியும். நம்ம எதையுமே பண்ணாமல் யாரோ ஒருத்தர் ரோட்டில் போயிட்டு இருக்கவரோ இல்லை நம்ம கூட இருக்கவங்களோ வந்து இது உனக்கு நல்லா இருக்கே, இந்த திறமை உங்ககிட்ட இருக்கு, இதை நீ பண்ணு அப்படின்னு யாரும் சொல்றது கிடையாது. அப்படி சொன்னாலும் அது கரெக்டாக இருக்குமானா எனக்கு தெரியாது. உள்ளபூர்வமாக ஒரு விஷயத்த நம்ம உணர்ந்தால் மட்டும்தான் அது என்றைக்குமே நமக்கு நிலைக்கும், அது என்றைக்குமே நம்ம அதை பண்ணுவோம். இன்னொருத்தருங்க ஒருத்தங்க சொல்கிறதால என்றைக்குமே வந்து நம்ம லைஃப்பில் வந்து ஒரு விஷயம் நம்ம பண்ணுறோன்னா அது ஒரு கட்டாயத்துலேயோ இல்லை ஒரு இதுலேயோ தான் நம்ம பண்ணுவோமே தவிர நம்ம ஒரு ஆசையாக ஒரு உள்ளபூர்வமான ஒரு இதில் நம்ம பண்ண முடியாதுங்க. ஸோ நீங்களும் உங்களுக்கு எந்த திறமைகள் இல்லை, உங்களுக்கு எதுவுமே தெரியல அப்படின்லாம் நீங்கள் வருந்தாதீங்க. நானும் ஒரு நாள் வந்து எதுவுமே எனக்கு என்னால் முடியாது அப்படின்ற ஒரு அடிமட்ட நிலை, ஒரு ஜீரோலேருந்து தான் என் லைஃப்பை நான் ஸ்டார்ட் பண்ணேன். நிறைய விஷயங்களை நான் ட்ரை பண்ணேன், நிறைய ஃபெயிலியர்ஸ் பார்த்தேன், நிறைய அவமானங்களை பார்த்தேன், நிறைய கஷ்டங்களை பார்த்தேன். இப்போ வரைக்கும் அவமானங்களையும் கஷ்டங்களையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஓகேவா? அது ஒரு தொடர்கதையாக இருந்துக்கிட்டு தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனால் என் தேடல் என்றைக்குமே நின்னது கிடையாது. என் திறமைகளை நான் வெளிப்படுத்துறதுக்கு என்றைக்குமே நான் தயங்கினது கிடையாது. அண்ட் என் திறமைகளை வந்து நான் யாருக்காகவும் எதுக்காகவும் எப்பொழுதும் நான் வந்து கிவ் அப் பண்ணதே கிடையாது வெளிப்படுத்துறதுக்கு. எனக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் போதெல்லாம் நான் வந்து என்னோட திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கு நான் எப்பவுமே ஆவலாக இருப்பேன். ஸோ அதை நான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ வீடியோ பார்க்குற நீங்களும் அண்ட் உங்களுக்காக நான் ஸ்பெஷலி சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், நீங்கள் யாரை விடவும் குறைந்தவர்கள் கிடையாது, யாரும் உங்களை விட உயர்ந்தவர்களும் கிடையாது. ஸோ நீங்கள் உங்கள் திறமைகளை கண்டுபிடிங்க. உங்ககிட்ட அவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது, அதை கூர்ந்து கவனிங்க. உங்களை நீங்கள் நெகட்டிவாக சொல்லிக்கிறத முதல்ல நிறுத்துங்க. உங்களை நீங்கள் பிளேம் பண்ணுறதை நிறுத்துங்க. ஓகேவா? உங்களோட திறமைகளை கண்டுபிடிக்கிறது உங்களுடைய பொறுப்பு. ஸோ இனி வரும் நாட்கள் நீங்கள் கண்டிப்பாக உங்களோட திறமைகளை கண்டுபிடிச்சி எனக்கு இந்த வீடியோக்கு கீழே நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணணும். ஓகேவா? நான் அதுக்காக ஆவலாக காத்துக்கிட்டு இருப்பேன். ஸோ வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. நான் தொடர்ந்து நம்ம டெய்லியும் ஒரு நல்ல விஷயங்களோடு பேசலாம். பாய். உங்களுடன் உங்கள் மாயா.